ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அம்பேத்கர் விழாவில் ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தமிழகத்தின் பொற்காலம் எதுன்னு கேட்டால் இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மனுஷனுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருந்ததுன்னா இப்படி ஒரு வார்த்தையை சொல்வாரா? பொற்கால ஆட்சியாம், எதை வச்சு அப்படி சொன்னாருன்னு தெரியல. கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிட்டாரா? பாலியல் பலாத்காரம் வீதி வீதியாக நடக்குதே, அதை ஒழிச்சிட்டாரா? மக்களுக்கெல்லாம் நல்ல ஒரு கல்வியை கொடுத்துட்டாரா? மருத்துவம் சமமாக எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி செஞ்சுருக்கிறாரா? அல்லது நீர்நிலைகளையெல்லாம் பராமரித்து தண்ணியோட தேவையை அதிகரிச்சிருக்கிறாரா? இவர் செஞ்சதெல்லாம் என்ன? ஏற்கனவே இருந்த நீர்நிலைகளையெல்லாம் ஆக்கிரமித்து ஒவ்வொருத்த தொழிலதிபர்களுக்கும் காலேஜ் கட்டு, ஸ்கூல் கட்டு, மருத்துவமனை கட்டுன்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட லஞ்சத்தை வாங்கி அந்த இடத்த பூரா அவங்களுக்கு விற்றதை தவிர வேறு என்ன செஞ்சுருக்கிறார் இவர்? இவர் வாய் கூசாமல் சொல்கிறாரு பொற்கால ஆட்சியாம். பொற்கால ஆட்சி, தூ, மானங்கெட்ட ஆட்சி. இந்த ஆட்சியில் வாய் கூசாமல் இது போல் சொல்கிறதுக்கு மனசு வருதே. இதில் பொற்கால ஆட்சின்னா காமராஜர் ஆட்சியை சொல்லலாம். அவர் வந்து அடுத்த தேர்தலுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கல, அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்யணும்னு நினச்சார். 9 டேம் கட்டினார், விவசாயத்தை வளர்த்தாரு, தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு, மக்களுக்கு வேலை கொடுக்கணும்னு தொழிற்சாலைகளை என்ன செஞ்சார், திறந்தார், ஒவ்வொருத்தருக்கும் வேலை கொடுத்தாரு. ஆனால் இவங்க அடுத்த எலெக்ஷனில் ஓட்டு வரணும்னு பல்படி கொடுக்குறேன், செருப்பு கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன், மிக்சி கொடுக்குறேன், அப்புறமா ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் நிலம் தரேன், டிவி தரேன். டிவி கொடுத்து தான் குடும்பம் வளர்கிறதுக்கு டிவியை கொடுத்துட்டா போகிறோமா, மாதம் மாதம் 250 ரூபா ஏவாளவான் அவன் தானே அழணும். அதனால் அப்படி ஒரு கேல்குலேஷன் போட்டு என்ன செஞ்சார், நம்ம தலையில் மிளகா அரைச்சார். இவ்வளோ செஞ்சு போட்டு பொற்கால ஆட்சியாம், பொற்கால ஆட்சி. கொஞ்சமாவது கூச்ச நாச்சம் இருக்க வேண்டாம் ஒரு மனுஷனுக்கு பேசும்போது, அறிவுங்கிறதே கிடையாது. இதில் என்னது, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் செருப்பால் அடித்தா கூட தாங்கும். இன்னும் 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 என்ன சொல்லிக்கிட்டு அலைகிறாரு, வர 2026 தேர்தலில் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், அதுவும் 200 சீட்டுக்கு மேலே கிடைப்போம், வாயை பொழந்துக்கிட்டே இரு, ஓட்டு போடாமல் இருக்க மாட்டான் ஒரு வயலும். ஆனால் இந்த கூறுகட்ட அரசியல் கட்சிகள் எல்லாம் பிளவு விட்டு போய் இருக்கிறாங்க. அதிமுக ஒரு பக்கம், பிஜேபி ஒரு பக்கம், நாம் தமிழர் ஒரு பக்கம், இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அவரை எப்படி கண்ட பயலெல்லாம் கூட்டு கூட்டு சேர்ந்து நம்மளை ஓச்சு ஆட்சி பிடிச்சிட்டாருல போன தடவை. 10 வருஷமாக ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பக்கத்துலேயே வர முடியல. அந்த அம்மா அப்படி மிரட்டி வச்சுருந்தது. அவ்வளோ ஒரு செல்வாக்கோடு இருந்தது. இப்போ இந்த எடப்பாடி பழனிசாமி, மானங்கெட்ட பழனிசாமி, அவர் ஆட்சி நடத்தினேன் கிழிச்சேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுருக்காரு? இப்போ என்னமோ பிஜேபி கூட சேர்ந்துருக்கிறாரு. நல்ல ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த அண்ணாமலையை அவங்க அலையை பிடிச்சி அவரை தூக்கி தூரத்துக்கு போட்டு இப்போது நயினார் நாகேந்திரன் கையை பிடிச்சிக்கிட்டு அலையிறாரு. எங்கே கொண்டு போய் விடும்னு தெரியல. இந்த லட்சணத்தில் பொற்கால ஆட்சியாம், பொற்கால ஆட்சி. பொற்கால ஆட்சின்னு சொன்னால் ஒரே ஆட்சி தான், அதுவும் காமராஜர் ஆட்சி தான். அதிலும் என்ன செய்கிறாங்க இந்த கொத்தடிமைகள், இந்த திராவிட ஆட்சியே காமராஜர் ஆட்சி தான் சொல்லி அந்த செல்வ பெருந்தகை, செல்லாத பெருந்தகை இருக்கானே அந்த ஆள் புலம்பிக்கிட்டு அலையிறான். இதெல்லாம் நினைக்கும்போது நமக்கு சாப்பாடு இறங்க மாட்டேங்குது. அவ்வளோ தூரம் கொதிச்சு போயிருக்கிறோம். இந்த லட்சணத்தில் விடிஞ்சா எந்திரிச்சா என்ன செய்கிறது? பொற்கால ஆட்சி, திமுக மாடல் ஆட்சி, மண்ணாங்கட்டி ஆட்சின்னு சொல்லி புழுகிக்கிட்டு இருக்கிறான். நமக்கு வந்து ப்ரெஷர் தான் ஏறுதே தவிர நிம்மதியாக சோறு திங்க முடியல. அந்த அளவுக்கு இவர் டெய்லி டிவியை திறந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு ஊடகங்களை வச்சுருக்கிறான். பேப்பர்லேருந்து, வாரமலர்லேருந்து, வாரப்பத்திரிகையிலேருந்து, மாத பத்திரிகையிலேருந்து டிவி வரைக்கும் அத்தனையும் அவன் புகழ் பாடுறது தான். வேறு வழி இல்லாமல் அந்த காலத்தில் என்ன செஞ்சோம், சன் டிவி தவிர வேறு எதுவும் கிடையாது. அவன் சொல்கிறது தான். கலைஞர் டிவியும் சன் டிவியும் பார்த்து தொலைச்சி நம்பி ஓட்டு போட்டாங்க. இப்போ அப்படி இல்லை, ஒவ்வொரு சேனலாக வந்துருச்சு. இவங்களை பூரா கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் மக்களே கொஞ்சம் பார்த்து நிதானமாக இவர் சொன்ன மாதிரி பல்லுப்படாமல் பக்குவமாக செய்யுங்க. அடுத்த தடவை ஓட்டு போடும்போது பார்த்து செய்யுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.